ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சி 3.1ல் ஃபஸ்ட் கொஷினும் ரெண்டு கொஷின் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷினும் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பின்வரும் அட்டவணையில் ஒரு செவ்வகத்தின் சில அளவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன, தெரியாத அளவுகளை காண்கன்னு கேட்டுருக்காங்க. இதில் 5 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. நீளம், அகலம், சுற்றளவு, பரப்பளவுன்னு கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கொஷினில் பாருங்கள், நீளமும் அகலம் கொடுத்துக்கிறாங்க, சுற்றளவும் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டுக்கு பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க, நீளம். நீளம் வந்து எல்லுன்னு குறிப்போமா, எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 5 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் அகலம், அகலம் வந்து பின்னு குறிப்போமா, அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 8 சென்டிமீட்டர். அப்போது என்ன கண்டுபிடிக்கணும், சுற்றளவு. அப்போது சுற்றளவு செவ்வகம், இதை வந்து எல்லாமே செவ்வகம் தானே, அதனால இது செவ்வகத்தின் சுற்றளவு தான் எல்லாத்துக்குமே எழுதணும். அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக எழுதிக்கோங்க. செவ்வகத்தின் சுற்றளவு, சுற்றளவு வந்து என்ன குறிப்போம், பின்னு குறிப்போம். அப்போது இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 2L கூட்டல் B அலகுகள். பாருங்க, 2 L எவ்வளோ 5 கூட்டல் B எவ்வளோ 8. அலகுகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, சென்டிமீட்டரில் இருக்குது. அப்போ இங்கே சென்டிமீட்டருன்னு வரும். அப்போ பாருங்க, 2 5 8 கூட்டினீங்கன்னா எவ்வளோ, 13. அப்போது பெருக்கல் 13 சென்டிமீட்டர். அப்போது இது பெருக்குனீங்கன்னா 2 13 26ன்னு வரும். அப்போ 26 சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு சுற்றளவு பார்த்தீங்கன்னா 26 சென்டிமீட்டர். அப்போது இந்த கட்டத்தில் எழுதிடுங்க 26 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், பரப்பளவு கண்டுபிடிக்கணும். செவ்வகத்தின் பரப்பளவு, பரப்பளவு என்ன குறிப்போம், A is equal to, இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா L பெருக்கல் B சதுர அலகுகள். சதுர அலகுகள், அப்படி இல்லைன்னா அலகுகள் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது சதுர அலகுகள்னு போட்டிருக்கேன். அப்போது எல் எவ்வளோ, 5 பெருக்கல் பி எவ்வளோ, 8. அப்போ சதுர அலகுகள்னால் சதுர அலகுகள் என்ன சொல்லியிருக்காங்க, சென்டிமீட்டரில் இருக்குது. அப்போ சென்டிமீட்டருன்னு வரும். அப்போ ஐ 8 40. அப்போ 40 சதுர சென்டிமீட்டர். அப்படி இல்லைன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும் இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு என்ன ஆன்சர் வருது? 40. பரப்பளவு பார்த்தீங்கன்னா 40 சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ரெண்டாவதுல என்ன கொடுத்துக்கிறாங்க? நீளம் கொடுத்துருக்காங்க. எழுதிக்கோங்க, நீளம் L is equal to 13 centimetre. அதுக்கப்புறம் பாருங்கள், அகலம் கொடுக்கல, சுற்றளவு கொடுத்துக்கிறாங்க. சுற்றளவு 54. அப்போது சுற்றளவு P is equal to 54 centimetre. அப்போது இதுக்கு நம்ம இப்போ பாருங்கள் அகலம் கண்டுபிடிக்கணும். அகலம் கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு சுற்றளவு ஃபார்முலா நீங்கள் எழுதுங்க. அப்போ சுற்றளவுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் சுற்றளவு P is equal to 2L கூட்டல் B அலகுகள். அப்போது செவ்வகத்தின் சுற்றளவு இங்கே சொல்லிட்டு இருக்காங்களா, அப்போது இது 54ன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 L எவ்வளோ 13 கூட்டல் B தெரியாது அப்படியே இருக்கட்டும். அலகுகள் என்ன இருக்குது? சென்டிமீட்டரில் இருக்குது. அப்போது இது சென்டிமீட்டர். அப்போ பாருங்கள், இங்கே ரெண்டு பெருக்கல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். இப்போது 54/2 13 கூட்டல் B இன் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஓர் ரெண்டு ரெண்டு, இது ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா 2 2 4, மீதி 1னா 14, 7 2 14. அப்போ என்ன வருது? 27 is equal to 13 கூட்டல் B. அப்போது இந்த 13 இந்த சைடு கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போ 27 கழித்தல் 13 is equal to B. அப்போது 27ல் 13 போச்சுன்னா 14 B, 14 B is equal to 14 centimetre. அப்போது நம்ம B கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது B இங்கே கண்டுபிடிச்சது அகலம். அப்போ இங்கே என்ன இதில் 14 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், பரப்பளவு கண்டுபிடிக்கணும். பரப்பளவுக்கு நம்ம ஃபார்முலா எழுதி கண்டுபிடிக்கலாம். பரப்பளவில் L பெருக்கல் B. அப்போ இது ரெண்டும் நீங்கள் பெருக்கணும், 13 14 பெருக்கிடணும். பாருங்கள், செவ்வகத்தின் பரப்பளவு வந்து ஏன்னு குறிப்போம் நம்ம. அதுக்கு என்ன ஃபார்முலா? எல் பெருக்கல் பி சதுர அலகுகள். அப்போது நீளம் அவங்க சொல்லியிருந்தாங்க 13 பெருக்கல் பி எவ்வளோ நம்ம கண்டுபிடிச்சோம் 14. இது சதுர அலகுகள் என்ன சொல்லியிருந்தாங்க? சென்டிமீட்டர். அப்படி இல்லைன்னா இன்னொரு அலகு சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 13 பெருக்கல் 14, 3 நாள் 12க்கு 2 மீதி 1, ஒரு நாள் 4, 4ஓட 1 கொண்டிங்கன்னா 5, 3 1 3, 1 1 1. அப்போ 2 8 1. அப்போ என்ன வருது? 182 சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சு? பரப்பளவு இதுக்கு பார்த்தீங்கன்னா 182 சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போது இங்கே இந்த கட்டத்தில் எழுதிங்க 182 சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் மூணாவதுல பாருங்கள், அகலம் குத்துருக்காங்க, சுற்றளவு குத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீளமும் நம்ம பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அப்போது பாருங்கள், மூணாவது அகலம் சொல்லியிருந்தாங்க. அகலம் B is equal to 15 centimetre. அதுக்கப்புறம் சுற்றளவு சொல்லியிருந்தாங்க. சுற்றளவு வந்து பின்னு குறிப்போம். அது எவ்வளோனா 60 சென்டிமீட்டருன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது நம்ம இதுக்கு நீளமும் பரப்பளவும் கண்டுபிடிக்கணும். அப்போது இது சுற்றளவு இங்கே குத்துருக்காங்களா, அப்போ சுற்றளவு ஃபார்முலா எழுதினீங்கன்னா நாங்கள் நீளம் கண்டுபிடிச்சிடலாம். அப்போது செவ்வகத்தின் சுற்றளவு P is equal to 2L கூட்டல் B அலகுகள்னு வரும். அப்போ பாருங்கள், இது சுற்றளவு எவ்வளோ இருக்குது? 60, 2, இங்கே எல்லு கொடுக்கல, அதனால எல்லு அப்படியே இருக்கட்டும். பி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 15. அலகுகள்னால் சென்டிமீட்டரில் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த 2 இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடுமா? 60/2 எல் கூட்டல் 15, இது சென்டிமீட்டரில் தான் இருக்கும். அப்போது ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஓ 2 2 3 2 6, இந்த 0 அப்படியே வரும். அப்போது எவ்வளோ வருது? 30 is equal to L கூட்டல் 15. அப்போ இந்த 15 இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போ 30 கழித்தல் 15 is equal to L. அப்போ கழிச்சிங்கன்னா 30ல் 15 போச்சுன்னா 15. அப்போது எல் is equal to 15. அப்போது இதுக்கு நீளம் பார்த்தீங்கன்னா therefore L is equal to 15 centimetre. அப்போது நம்ம நீளம் கண்டுபிடிச்சிட்டோமா? இது கட்டத்தில் அங்கே போட்டுருங்க.
அப்போ இதுக்கு நீளம் பார்த்தீங்கன்னா இங்கே 15 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், செவ்வகத்தின் பரப்பளவு வந்து ஏன்னு நம்ம குறிப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா எல் பெருக்கல் பி சதுர அலகுகள் அல்லது அலகுகள் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இது ஆனால் அலகுகள் ஸ்கொயர் ஃபுல் ஃபார்மில் நீங்கள் எழுதிக்கோ. அதுக்கப்புறம் பாருங்கள், எல் எவ்வளோ 15 பெருக்கல் பி எவ்வளோ 15, அது கூட. அப்போ அலகுகள் ஸ்கொயர்னால் சதுர அலகுகள் எழுதலாம், சதுர சென்டிமீட்டருன்னு எழுதலாம், அப்படி இல்லைன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது 15 15 நீங்கள் பெருக்குனீங்கன்னா பாருங்கள், 15 பெருக்கல் 15 5 5 25க்கு 5 2 ஓர் 5 5 5ஓட 2 கூட்டிங்கன்னா 7, 5 1 5 ஓர் 1 1 5, 7ஓட 5 கூட்டிங்கன்னா 12, மீதி 1 2. அப்போது 225 சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பரப்பளவு என்ன வருது? 225. அப்போ இந்த கட்டத்தில் இங்கே எழுதிடுங்க 225 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், நீளம் குத்துருக்காங்க, பரப்பளவு குத்துக்கிறாங்க. அப்போது இது ரெண்டும் எழுதிட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். நாலாவதுல பார்த்தீங்கன்னா நீளம் குத்துக்கிறாங்க, L is equal to 10 மீட்டருன்னு. அதுக்கப்புறம் பரப்பளவு குத்துருக்காங்க. பரப்பளவு வந்து ஏ வந்து 120 சதுர மீட்டருன்னு குத்துக்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு நம்ம இங்கே பரப்பளவு குத்துக்கிறாங்களா, பரப்பளவு ஃபார்ம்லாம் எழுதலாம். அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு A is equal to இது பார்த்தீங்கன்னா எல் பெருக்கல் பி சதுர அலகுகள்னு வரும். அப்போது எல் என்னது 10ன்னு சொல்லியிருக்காங்க. பி நம்மளுக்கு தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும். இந்த பரப்பளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 120. அப்போது இது பாருங்கள், இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, 10 இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ 120/10 is equal to B. ஓர் பைத் பைத்து 12 பைத் 120ன்னு வரும். அப்போது 12 is equal to B. அப்போது பி is equal to 12 மீட்டருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ நம்ம அகலம் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போது சுற்றளவு கண்டுபிடிச்சிடலாம். சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் சுற்றளவு என்னன்னு குறிப்போம், பின்னு குறிப்போம். இதுக்கு 2 எல் கூட்டல் பி அலகுகள்னு வரும். அப்போது 2 அப்படியே இருக்கட்டும். எல் எவ்வளோ 10ன்னு சொல்லியிருக்காங்க, பி எவ்வளோ 12. அலகுகள்னால் மீட்டரில் இருக்குது, அப்போது மீட்டர் வரும். அப்போது 2 10 12 கூட்டினீங்கன்னா 22, அப்போது மீட்டர். அப்போது இது என்ன வருது? 44 மீட்டர். அப்போ சுற்றளவு பார்த்தீங்கன்னா 44 மீட்டர், பி வந்து 12 மீட்டர். அப்போது இது அந்த கட்டத்தில் எழுதிடுங்க. பாருங்கள், அகலம் வந்து 12 மீட்டர், சுற்றளவு வந்து 44 மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர். அதே மாதிரி அஞ்சாவதுக்கு பாருங்கள், அகலம் குத்துக்கிறாங்க, பரப்பளவு குத்துக்கிறாங்க. நம்ம இது எழுதிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். நீளமும் சுற்றளவு கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்புறம் அஞ்சாவதுல பாருங்கள் என்ன குத்துக்கிறாங்க, அகலம். அகலம் வந்து பின்னு குறிப்போமா, எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 4 அடி. அதுக்கப்புறம் பரப்பளவு சொல்லியிருக்காங்க. பரப்பளவு ஏன்னு குறிப்போம் நம்ம, அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 20 சதுர அடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம பரப்பளவு ஃபார்முலா எழுதலாம். செவ்வகத்தின் பரப்பளவு is equal to பரப்பளவு ஏன்னு குறிப்போமா, இதுக்கு எல் பெருக்கல் பி அலகுகள்னு வரும். அப்போது பரப்பளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 20. எல் தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும். பி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 4 அடி. அலகுகள் என்ன, அலகு என்ன சொல்லியிருக்காங்க? அடியில் சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போது இந்த 4 இந்த சைடு பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது 20/4 is equal to L. ஓர் நாள் 4, ஐ நாள் 20. அப்போது 5 is equal to L. அப்போது தேர்ஃபோர் நீளம் வந்து எல் is equal to 5 அடி. அலகு என்னது? அடி தானே. அப்போது நீளம் வந்து 5 அடி. அப்போது இந்த நீளம் வந்து 5 அடின்னு இங்கே எழுதிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அப்போது சுற்றளவுக்கு ஃபார்முலா பாருங்கள். செவ்வகத்தின் சுற்றளவு வந்து பின்னு குறிப்போம். இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 2 எல் கூட்டல் பி அலகுகள்னு வரும். பாருங்க, 2 எல் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 5 கூட்டல் பி எவ்வளோ சொல்லியிருக்காங்க இங்கே? 4 அடி. அப்போது 4, இது எதில் இருக்குது? அடியில் இருக்குது, அது அப்படியே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது 2 அப்படியே இருக்கட்டும். 5 4 கூட்டிங்கன்னா எவ்வளோ? 9 அடி. அப்போது 2 9 எவ்வளோ? 18 அடி. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 18 அடி. சுற்றளவு வந்து 18. அப்போது இங்கே 18 அடின்னு எழுதிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஆன்சரு. 1லேருந்து 5 வரைக்கும் இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி எழுதிட்டு நீங்கள் லாஸ்ட்டாக இது முடித்த பிறகு கீழே கட்டம் போட்டு இங்கே என்னென்ன அளவு எழுதணுமோ அதை எடுத்து அப்படியே எழுதிடுங்க ஆன்சர் மாதிரி. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு போட்டிருக்கான்ல, அந்த இடத்துல நீங்கள் சதுர சென்டிமீட்டர் கூட போடலாம். சதுர போட்டிங்கன்னா ஸ்கொயர் போடக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? அப்படி நீங்கள் சதுர போடலைன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு போடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இங்கே எல்லாமே சதுர மீட்டர் சதுர அடியில் கொடுத்துருக்கறதுனால நீங்களும் இங்கே சதுர சென்டிமீட்டர் சதுர சென்டிமீட்டர் சதுர சென்டிமீட்டருன்னு எழுதிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அப்படி இல்லைன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர் எழுதுனா கூட கரெக்டு தான். அவ்வளோதான் இதுக்கு 5த்துக்குமே ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின், பின்வரும் அட்டவணையில் ஒரு சதுரத்தின் சில அளவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன, தெரியாத அளவுகளை காண்கன்னு. இது சதுரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சதுரத்தின் ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். 3 கொஷின் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். பக்கம், சுற்றளவு, பரப்பளவுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கொஷினில் பக்கம் மட்டும் கொடுத்துக்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பக்கம் வந்து என்னன்னு குறிப்போம், நம்ம எஸ்ன்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 6 சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சதுரத்தின் சுற்றளவு வந்து பீன்னு குறிப்போமா, அது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 4S, 4S அலகுகள்னு வரும். அப்போ 4 பெருக்கல் எஸ்ஸுனா எவ்வளோ இருக்குது? 6. அப்போது 6 அலகுகள்னால் சென்டிமீட்டரில் வரும். அப்போது 4 6 எவ்வளோ? 24 சென்டிமீட்டர். அப்போ சுற்றளவு பார்த்தீங்கன்னா 24 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பரப்பளவு, சதுரத்தின் பரப்பளவு, பரப்பளவுனா ஏன்னு குறிப்போம். இது பார்த்தீங்கன்னா எஸ் பெருக்கல் எஸ் சதுர அலகுகள்னு வரும்.
அப்போ எஸ் என்ன சொல்லியிருக்காங்க? 6 பெருக்கல் 6 சதுர அலகுகள்னால் சதுர என்ன சொல்லியிருக்காங்க? சென்டிமீட்டரில். அப்போ சென்டிமீட்டருன்னு வரும். அதுக்கப்புறம் 6 6 7 36 சதுர சென்டிமீட்டர், அப்படி இல்லைன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோம்ல. அப்போ சுற்றளவு எவ்வளோ இங்கே? 24 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பரப்பளவு எவ்வளோ? 36 சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு போட்டுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? சதுர சென்டிமீட்டர் கூட நீங்கள் எழுதலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். அப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷினில் என்ன கொடுத்துக்குறாங்க? சுற்றளவு கொடுத்துக்குறாங்க. நம்ம பக்கமும் பரப்பளவுன்னு கண்டுபிடிக்கணும். பக்கமும் பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா இது சுற்றளவு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது சுற்றளவு, சுற்றளவு என்ன குறிப்போம்? பீன்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 100 மீட்டர். அப்போ 100 மீட்டருன்னு சொல்லிட்டு இருக்காங்களா? அப்போ இது நம்ம ஃபார்முலா எழுதணும். சதுரத்தின் சுற்றளவு P is equal to 4S அலகுகள். இது 4S பார்த்தீங்கன்னா பெருக்கல்ல இருக்கிறதா தான் அர்த்தம். அப்போ சுற்றளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 100 is equal to 4 பெருக்கல் எஸ் அலகுகள் என்னது? மீட்டரில் சொல்லியிருக்காங்களா, அது மீட்டர். அப்போ பாருங்கள், இந்த 4 இந்த சைடு பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது 100/4 is equal to S. அப்போது ஒரு நாள் 4, இது நாலாம் வாய்ப்பு 2 4 8, மீதி 2, ஐ 4 20ன்னு வரும். அப்போ 25 is equal to S. அப்போ தேர்ஃபோர் பக்கம் வந்து எஸ் is equal to 25 metre. புரிஞ்சுதுங்களா? பக்கம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பரப்பளவு, சதுரத்தின் பரப்பளவு, பரப்பளவு வந்து ஏன்னு குறிப்போம். அது பார்த்தீங்கன்னா எஸ் பெருக்கல் எஸ் சதுர அலகுகள். அப்போ எஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 25 பெருக்கல் 25 சதுர அலகுகள்னா சதுர மீட்டருன்னு வரும். அப்போது இது பெருக்குனீங்கன்னா பாருங்கள், 25 பெருக்கல் 25, 5 5 25க்கு 5, மீதி 2, 2 5 10, 10ஓட 2 கூட்டினீங்கன்னா 12, ஐ 2 10க்கு 0, மீதி 1, 2 2 4, 4ஓட 1 கூட்டினீங்கன்னா 5. அப்போ 5 2 6 எவ்வளோ வருது? 625 சதுர மீட்டர் அல்லது மீட்டர் ஸ்கொயருன்னு எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். பக்கமும் கண்டுபிடிச்சிட்டோம், பரப்பளவும் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அது கட்டத்தில் எழுதிடுங்க.
உண்டு.
அப்போ பாருங்கள், இது பக்கம் வந்து 25 மீட்டர், பரப்பளவு பார்த்தீங்கன்னா 625 மீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், பரப்பளவு மட்டும் கொடுத்துக்கிறாங்க 49 சதுர அடின்னு. மூணாவது கொஷினில் பாருங்கள், பரப்பளவு கொடுத்துருக்காங்க. பரப்பளவு வந்து A is equal to 49 சதுர அடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சதுரத்தின் பரப்பளவு A is equal to S பெருக்கல் S சதுர அலகுகள். அப்போ சதுரத்தின் பரப்பு எவ்வளோ? 49 is equal to இது எஸ் பெருக்கல் எஸ். அப்போ பாருங்கள், எஸ் பெருக்கல் எஸ்னா 49. நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 49 வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா 7 பெருக்கல் 7னா 7 7 49, அது எஸ் பெருக்கல் எஸ். அப்போது எஸ்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 7. அப்போது 7னா எஸ்ஸு. அப்போது தேர்ஃபோர் பக்கம் எஸ் is equal to 7 அடி. அதுக்கப்புறம் பாருங்கள், சுற்றளவு கண்டுபிடிக்கணும். சதுரத்தின் சுற்றளவு P is equal to 4S அலகுகள். பாருங்க, 4 எஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 7. அலகுகள்னால் அடியில் கொடுத்துருக்காங்களா, அப்போது அடின்னு எழுது. 4 7 எவ்வளோ? 28. அப்போது அடியில் வரும். அப்போ சுற்றளவு பார்த்தீங்கன்னா 28 அடி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது எடுத்து அந்த கட்டத்தில் நிரப்பிச்சிடுங்க. பக்கம் வந்து 7 அடி, சுற்றளவு வந்து 28 அடி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சரு. ஃபஸ்ட்டு 3 கொஷினுக்கும் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு இந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தில் நம்ம ஃபில் பண்ணோம்ல, அது ஃபில் பண்ணது மொத்தமாக எடுத்து இங்கே நீங்கள் எழுதிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அந்த கட்டம் எடுத்து அப்படியே எழுதிடுங்க இங்கே லாஸ்ட்டாக எழுதும்போது. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும்.